அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. மே மாதத்துடைய முதல் மைத்ரேய முகூர்த்தம், அதுவும் செவ்வாய்க்கிழமையில் நமக்கு செவ்வாய் ஹோரையோடு வந்திருக்கக்கூடிய அந்த நேரம் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவறவே விடக்கூடாது. எப்பயுமே செவ்வாய்க்கிழமையில் நமக்கு வந்து கடன்கள் தீர்வதற்கு நம்ம எந்த ஒரு வழிபாடுகள் செஞ்சாலுமே நமக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாள், அந்த ஒரு நேரம் வந்திருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கடன் சுமை இருந்தாலும் இந்த இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை இன்றைக்கி ராத்திரி தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணுங்கிற அற்புதமான தகவல் தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எப்பயுமே ஏதாவது ஒரு ரூபத்தில் எங்கேயாச்சும் கடன் வாங்கியிருப்போம். நம்ம குடும்பத்துக்காக இருக்கலாம், குழந்தைங்க படிப்புக்கு, கல்யாணத்துக்கு, இல்லை நம்முடைய அன்றாட தேவைக்கு, ஒரு நகை அடகு வைக்கிறதுக்கு, இப்படி ஏதாவது ஒவ்வொரு ரூபத்தில் ஒவ்வொருத்தர் கடன் நம்ம வந்து கடன் வாங்குகிறோம். ஆனால் அந்த கடனுக்கு வந்து எவ்வளவோ உழைச்சாலுமே, எவ்வளவோ வட்டி கட்டினாலுமே சிலரால் அந்த கடனை வந்து அடைக்கவே முடியாமல் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு வட்டிக்கு மேலே வட்டியானது ஏறிக்கிட்டே இருக்கும். இது பலருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட நம்முடைய கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடணும், நமக்கு வந்து அதிலிருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கணுங்கிறவங்க கண்டிப்பாக நம்ம மைத்ரேய முகூர்த்த நேரத்தை தவறவே விடக்கூடாதுங்க. கடவுள் வந்து நம்ம நிறைய பதிவுகளை சொல்கிறது தான். கடவுள் வந்து நமக்கு எவ்வளவோ நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாலும் அதற்கான நல்ல நல்ல வழிகள், அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிகள் வந்து கடவுள் நம்ம கண்ணில் காமிச்சுக்கிட்டே இருப்பார். அப்படி ரிஷிகள் நமக்கு உருவாக்கி கொடுத்த அற்புதமான ஒரு நேரம், ஒரு முகூர்த்தம் தான் மைத்ரேய முகூர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு கடன் சுமைகளில் இருந்தாலும் பரவாயில்ல, கடன் பிரச்சனையில் இருந்தாலும் பரவாயில்ல, கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு பாருங்களேன். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை. சாமி ரூமுக்குள்ளே போய் தான் செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது. வெளியில் இருந்து யார் வேணாலும் இந்த ஒரு சின்னதான ஒரு விஷயத்தை பண்ணலாம். நிறைய பேருக்கு மைத்ரேய முகூர்த்தம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். பல பதிவுகள் நம்ம கொடுத்துட்டே தான் வரோம் ஒவ்வொரு மாதமும். அப்படி பண்ணிகிட்ருக்கப்ப நீங்கள் வந்து அதாவது நம்மளுடைய மொய் கவர் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய கல்யாணத்துக்கு கிஃப்ட்டு கவருக்கு நம்ம மொய் கவர் வச்சுருப்போம். அந்த ஒரு மொய் கவர் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு எத்தனை பேருக்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, அதாவது நிறைய பேர் பேங்க்கில் வாங்கியிருப்போம் நம்ம, அதாவது வீட்டு பத்திரம், நம்மளுடைய கார் வச்சு லோன் வாங்கியிருப்பீங்க, இல்லாட்டி வந்து நம்ம கோல்டு வச்சு நம்ம லோன் வாங்கியிருப்போம். அப்படி இல்லை தனிப்பட்ட முறையில் அக்கம் பக்கம் யார்கிட்டயாச்சும் வாங்கியிருக்கலாம். அப்படி ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு போட்டுக்கலாம், கனரா பேங்க்கு போட்டுக்கலாம், இல்லை பக்கத்தில் சொந்தக்காரங்க பெயர்னா அந்த பெயர் போட்டுக்கலாம். இப்படி எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த பேரை அந்த பேரை மட்டும் கவரில் நீங்கள் வெளியில் எழுதி வச்சுக்கோங்க.
இது ஒரு தடவை நீங்கள் செஞ்சாலே போதும். மாதம் மாதம் நீங்கள் அதையே நீங்கள் எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். அந்த கவரை முதல் தடவையாக செய்ய போகிறவங்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. அந்த கவரில் வெளியில் பேரை மட்டும் எழுதிட்டு அந்த கடன் தொகை நீங்கள் வெளியில் எழுதிக்கோங்க. இதுக்குள்ளே என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்லுகின்ற அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நல்லா ஆத்மார்த்தமாக இறைவனையும் இந்த பிரபஞ்சத்தையும் வேண்டி உங்களுடைய கடன் சுமை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பணம் நீங்கள் ஒவ்வொரு கவரில் எடுத்து வைக்கிறீங்க. பணம் வந்து எவ்வளோ வேணாலும் பத்து ரூபாயிலேருந்து ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் உங்கள் பட்ஜெட்டுக்கு எவ்வளோ முடியுமோ, ஐம்பது ரூபானாலும் ஐம்பது ரூபா எவ்வளோ முடியுதோ எடுத்து வைக்கிறோம். இது எதற்கு எடுத்து வைக்கிறீங்க? அந்த நேரத்தில் நீங்கள் அவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கு கடனை அடைக்கிறீங்க. அப்போ கடன் அடைச்சா என்ன ஆகும்? அந்த கடனானது சீக்கிரமாக அடைவதற்கான வாய்ப்புகள், வழிகள், அந்த நேரமும் அந்த முகூர்த்தம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, மைத்திரி முகூர்த்தம், அந்த சூக்ஷ்மமே அதுதான். அந்த நேரத்தில் ஒருத்தவங்களுக்கு நீங்கள் கடன் அடைச்சிங்கன்னா உங்களுக்கு அவங்கக்கிட்ட சீக்கிரமாக அந்த எல்லா கடனையும் உங்களுக்கு அடைப்பதற்கான சூழலை இயற்கையும் பிரபஞ்சமும் இறை ஆற்றலுமே நமக்கு கொடுத்து தரும். அதற்கான வருமானங்கள் பெருகலாம், இல்லை பணம் உங்களுக்கு ஏதாவது திடீர்னு வரலாம், ஒரு இன்க்ரிமெண்ட் வரலாம், குடும்பத்தில் வேறு யாருக்காச்சும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். அப்படி பணமானது ஏதாவது ஒரு வகையில் ரொட்டேஷன் உங்களுக்கு ஆகிக்கிட்டே இருக்கும். இதுதாங்க மைத்ரேய முகூர்த்தம். இப்போ கடந்த முறை பண்ணியிருக்கோம், இந்த கவர் போட்டு வச்சுட்டோம், கடந்த முறை பணத்தை எடுத்து வச்சுருக்கோன்னா இந்த அதே கவர் போதும், வேறு எதுவுமே வேணாம். இந்த தடவை அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பணத்தை வந்து எடுத்து வச்சுட்டாலே போதும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இப்படி பணத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு அவசரத்துக்கு கைமாத்துக்கு எடுக்கிறது, நம்ம அப்படி வீட்டு செலவுக்கு டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்கெலாம் எடுக்கக்கூடாது. சம்மந்தப்பட்டவங்களுக்கு எப்போ அந்த கடன் சுமை நீங்கள் மொத்தமாக அடைக்கிறீங்களோ அப்போ வந்து இந்த கடனை அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுருக்க அந்த கவருக்குள்ளே பணம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த பணத்தோடு சேர்த்து வச்சு மொத்த கடனையும் அடைக்கணும். இதுதான் மைத்ரேய முகூர்த்தத்தோட சூக்ஷ்மம். இப்போ இந்த நேரம் நமக்கு எப்போ வந்திருக்கு இந்த மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை, விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நேரம். சாயங்காலம் ஆறு இருபத்தி ஒம்பது மணிலேருந்து எட்டு நாற்பது மணி வரைக்கும் உள்ள நேரம். இதில் மிக முக்கியமான ஒரு நேரம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை, இதோட விசேஷமே உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, கடன் வந்து எப்போ நீங்கள் எப்படி அடைச்சாலும் சரி, ஒரு ரூபா நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் யாருக்காச்சும் அடைச்சா கூட செவ்வாய் ஹோரையோட சூக்ஷ்மமே இப்படி தான். உங்களுடைய கடன் சுமையானது படிப்படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அப்படி இந்த எட்டு நாற்பது மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. அப்போ எட்டுலேருந்து எட்டு நாற்பது இந்த ஒரு நாற்பது நிமிஷம் நேரம் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு நேரத்தை தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணாதீங்க. எவ்வளோ பிஸி ஷெட்யூலில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆஃபீஸ்க்கு நீங்கள் போயிருக்கலாம், வெளியில் வேலைக்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பணத்தை மட்டும் நீங்கள் ப இந்த பதிவை பார்த்த உடனே தனியாகவாச்சும் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. வீட்டுக்கு வந்தாச்சும் நீங்கள் தனியாக ஒரு கவரில் தூக்கி நீங்கள் உள்ளே வச்சுருங்க. இல்லாட்டி நம்ம நிற்கிற ஒரு இடத்துல இருக்கிறோன்னா மனசில் அவங்க பேரை மனசில் நினச்சாச்சும் அந்த பணம் அவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கு தனியாக கடன் அடைக்கிறதுக்கு தனியாக அப்படி ஒதுக்கி எடுத்து வச்சுட்டாலே போதும். கண்டிப்பாக அந்த சம்மந்தப்பட்டவங்களுடைய அந்த கடனானது சீக்கிரமாக குறையும். ஏன்னா முருகன் அருளோடு அதுவும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் நமக்கு இது மாதிரி வந்திருக்கக்கூடிய நேரமானது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கடன் சுமை கண்டிப்பாக தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. மைத்ரேய முகூர்த்தமே நமக்கு செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இது மாதிரி நாட்களை நமக்கு வந்து கரெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக நம்முடைய கடன் எவ்வளவு கோடி கடன் இருந்தாலும் இந்த நாள் நீங்கள் துவங்குகின்ற அந்த ஒரு கடன் தொகை எடுத்து வைக்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுடைய கடனானது படிப்படிப்படியாக கண்டிப்பாக தீருங்க. இதை நீங்கள் நம்பி நம்ம வந்து தாராளமாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பார்க்கலாம். அப்படி இப்படி பணத்தை இப்படி எடுத்து வைக்கிறோம் பார்த்தீங்களா? அப்படி எடுத்து வைக்கிறப்ப ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டு. எப்பெல்லாம் வந்து இது மாதிரி கடனுக்காக நீங்கள் எடுத்து வைக்கிறீங்களோ, இல்லை பணத்தை வந்து நீங்கள் எப்பெல்லாம் இப்படி தொடுறீங்க, இப்போ பணத்தை யாருக்காச்சும் கொடுக்குறீங்க, இல்லை பணத்தை நீங்கள் வா யார்கிட்டையாவது வாங்குறீங்க, பணத்தை எப்பெல்லாம் உங்கள் கையில் நம்ம டச் பண்ணுறோமோ அப்போல்லாம் ஜாக்பாட், அதாவது ஜாக்பாட் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஜாக்பாட் அடிச்சிருச்சு பாருப்பா, பணம் மழை கொட்டுது அப்படின்னு நம்ம நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் இந்த ஜாக்பாட்டுங்கிற ஒரு விஷயத்தை வந்து நிறைய தடவை யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த ஜாக்பாட்டுங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்ட். அதாவது பணம் சம்மந்தப்பட்ட இது விஷயத்துக்கு வந்து நீங்கள் ஜாக்பாட் ஜாக்பாட்டுங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்ல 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 பணமானது நமக்கு ஈஸியாக அட்ராக்ட் ஆகும். பணம் வந்து நம்மை நோக்கி வரும். பணம் வந்து ஒரு மேக்னெட் மாதிரி நம்மக்கிட்ட அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். சீக்கிரமாக எல்லா ரூபத்துலையும் பணம் நம்மை தேடி வருங்கிறது தான் அற்புதமான ஸ்விட்ச் வேர்டு தான். அதனால் இப்படி இந்த பணத்தை வந்து எடுத்து வைக்கிறப்ப ஜாக்பாட்டுங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் மட்டும் சொல்லுங்கள். எப்பெல்லாம் பணம் வந்து ஒரு சில்லற ஒரு காய்கறிக்காரருக்கு பணம் கொடுப்போம், மளிகைக்காரவங்களுக்கு பணம் கொடுப்போம், இல்லை ஏதாவது சீட்டு போட்டிருப்போம், எப்பெல்லாம் நீங்கள் பணத்தை தொட்டு யாருக்காச்சும் பணம் கொடுக்குறீங்களோ, சில்லறை மாத்துறீங்களோ, அப்போல்லாம் ஜாக்பாட்டுங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு சேஞ்சஸ், நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு, பணம் நிறைய புழங்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இப்போ பூஜை ரூமில் போய் தாராளமாக எங்களுக்கு பூஜை ரூம்குள்ளே போகலாம், வீட்டில் இருக்கோம், விளக்கேற்ற முடியுங்கிறவங்க செவ்வாய் ஹோரை நேரத்தில் சின்னதான ஏதாச்சும் ஒரு விளக்கு முருகனுக்கு வச்சு நீங்கள் வேண்டி மனசில் வேண்டி கடன் அடைக்கணும் முருகா அப்படின்னு முருகனை வேண்டி நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்து பாருங்கள். இல்லை வெளியில் இருக்கோம் நாங்கள் அவுட் சைடு, வீட்டில் இல்லை, ஏன்னா இப்போ ஸ்கூல் வெக்கேஷன் பாருங்கள், நிறைய பேர் வெளியூர்லலாம் இருப்போம். அப்படிப்பட்டவங்க மனசில் முருகா அப்படின்னு நீங்கள் நே வேண்டிக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக தீருங்க. சின்னதான ஒரு முயற்சி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் வாழ்க்கையில். இது ஒவ்வொரு மாதமும் இந்த பதிவுகள் நாங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் வரோம். இந்த நேரத்தை மட்டும் எப்பயுமே நீங்கள் தவற விடாதீங்க. கடவுள் நமக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் இந்த ஹோரை நேரம் கொடுத்துருக்காரு. அதனால் சரியான நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டால் வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி நிச்சயந்தாங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய இந்த ஒரு பதிவில் கமெண்ட் செக்ஷனில் முருகா அப்படிங்கிற முருகனுடைய அந்த ஒரு வரி மந்திரத்தை, ஒரு நாமத்தை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக பார்க்குற மற்றவங்களுக்கும் தூண்டுகோலாக உந்துதலாக இருக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.